Hello friends, welcome to MahaRathan Times. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புக்குட்டிக்கு இன்றைக்கோட லாஸ்ட் ஒர்க்கிங் டே, ஃப்ரைடேவோட ஸ்கூல் முடியுது. அதோட வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் இயர்லி ஹாலிடே ஸ்டார்ட் ஆகுது. அதனால் ரொம்ப ஜாலியாக அம்மா இன்றைக்கோட லாஸ்ட் ஒர்க்கிங் டேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கான். ஃப்ரைடே அப்படின்னாவே எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் வந்து எனக்கு செட் ஆயிடுச்சுங்க. அன்றைக்கி நம்ம பூஜை பண்ணலை, நான் செய்யக்கூடிய வேலையெல்லாம் ஏதாச்சும் ஸ்கிப் ஆயிடுச்சு அப்படின்னா அன்றைக்கி நாளே ஏதோ ஒரு மாதிரி போகும். அது என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் கொஞ்சம் வந்து மனக்கவலையோட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லாத ஒரு நாளாக போகும். காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா எழுந்திரிச்சி நிலவாசலில் தான் விளக்கு ஏற்றிருந்தேன். வெளியே வந்து கொஞ்சம் தூர போடுற மாதிரி இருந்தது. அதனால் நிலவாசல்லையே விளக்கெல்லாம் ஏற்றி வச்சாச்சு. வீட்டில் எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கணும். வீட்டில் எப்போவுமே ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதியாக இருக்கணும். சந்தோஷமான ஒரு சூழல் வரணும் அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த வீட்டோட பெண்கள் கிட்ட தாங்க இருக்குது. ஏன்னா வீட்டை எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக சுத்தமாக வச்சுட்டு காலையில் பூஜை பண்ணுறது, சாம்பிராணி போடுறது, ஊதுவத்தி ஏற்றி காமிக்கிறது சாமிக்கு, இந்த மாதிரியான நம்ம ஆன்மீகத்தில் நம்மளோட அந்த சிந்தனையை வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா மன அமைதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கும். அது வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து அது மாறுபடும். சில பேருக்கு இதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். சில பேருக்கு வீடை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணுறது, செடியை வந்து வைக்கிறது, ஒரு பாட்டு கேட்குறதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். எனக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபாடு அதிகம். மாயிலையெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம் கழனியிலேருந்து. அது எல்லாத்தையும் தோரணம் கட்டி வெளியெல்லாம் வந்து மகா அப்பா வந்து அதெல்லாம் கட்டிடுவார் கரெக்டாக. வாரத்துக்கு ஒரு முறை நம்ம இந்த மாதிரி மா இலை தோரணம் வீட்டில் கட்டினோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து நல்லது, அதாவது நிறைய வந்து நேர்மறை ஆற்றல் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் காஞ்சா கூட நம்ம அதை எடுக்க வேணாம், அடுத்து நம்ம மாயிலை தோரணம் போடுற வரைக்கும் அது அப்படியே இருந்தால் நல்லதுன்னு சொல்லிட்டு தேச மங்கையர்க்கரசி அம்மா அவங்களோட சொற்பொழிவெல்லாம் அதிகமாக கேட்பேன் நான் யூடியூப் சேனலில். அதில் வந்து கேட்டிருக்கேன். அதை தாங்க நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். எல்லா விஷயமே எல்லாமே நமக்கு தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக தெரியாது தான். எல்லா விஷயங்களையும் நம்ம ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் கற்றுக்கிட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயத்தை நம்ம செயல்படுத்துகிறதோ இல்லை அதை முயற்சிகள் எடுக்கிறதோ எல்லாமே பண்ணுறோமே. அதனால் நல்ல விஷயங்களை 4 பேர் பார்த்து கற்றுக்கிறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்காது. வெள்ளிக்கிழமை அப்படின்னா கண்டிப்பாக வியாழக்கிழமை 10 மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் வந்து தொடரும். நைட்டே வந்து பூஜை பாத்திரம் எல்லாமே கழுவிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தண்ணி குடிப்போம் இல்லைங்களா, அந்த செம்பு பாத்திரமும் நான் பூஜை பாத்திரம் கழுவுற அன்றைக்கி கண்டிப்பாக கழுவிடுவேன். அதையும் வாஷ் பண்ணிவிட்டு கிச்சனில் இருக்கிற பாத்திரம் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் வாஷ் பண்ணி எடுத்து வெளியே வச்சுட்டு கவுண்டர் டாப்பெல்லாம் நீட்டாக தொடச்சிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் பெருக்கிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து படுக்க போனேன். ஏன்னா மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னா காலையில் இந்த வேலையெல்லாம் செஞ்சால் நம்மளால் கண்டிப்பாக டயத்துக்கு பூஜை பண்ண முடியாது. அதனால் நான் வந்து எப்போவுமே வந்து தேர்ஸ்டே அப்படின்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம படுத்துட்டோன்னா காலையில் எழுந்திரிச்சு நம்ம வந்து குளிச்சுட்டு கீழே வாசல் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் சொல்லுவாங்க, அக்கா குளிச்சுட்டு தான் நம்ம விளக்கேற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம மனசுக்கு தாங்க, நம்மளுக்கு உடம்புக்கு முடியல அப்படின்னா வேறு வழி இல்லை. எனக்கே கூட ப்ரஷ் பண்ணிவிட்டு காலையில் வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பெருக்கிட்டு அப்படியே கூட வந்து நம்ம வந்து முகம்லாம் கை கால்லாம் கழுவிட்டு சாமிக்கு வந்து தீபம் வந்து போடலாம். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் 6 மணிக்கு முன்னாடி நம்ம வந்து விளக்கு பொருத்தணும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து அந்த டயத்துக்கு விளக்கு ஏற்றிட்டு சாமி வந்து கும்பிட்டுறணும். அந்த சாமி கும்பிடக்கூடிய அந்த நேரத்தில் நாம் வந்து நிறைய நெகட்டிவான தாட்ஸ் மட்டும் வைக்கவே கூடாது. நேர்மறையான எண்ணங்கள், எனக்கு இது வந்து கிடைக்கணும், குழந்தை நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், ஒரு வேலை கிடைக்கணும், எக்ஸாம் கிளியர் பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு என்ன தோணுதோ அந்த ஃப்யூச்சரில் நம்ம என்னெல்லாம் நினைக்கணும், என்னெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை மட்டும் நம்ம கடவுள்கிட்ட வேணுன்னா போதும். அந்த நேரத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதையுமே நெகட்டிவாகவே திங்க் பண்ணவே கூடாதுங்க. காலையில் எழுந்து சிறப்பாக பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. காலையில் என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னா, ஃப்ரைடேனா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எல்லாம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது. நான் வந்து கரெக்டாக சில டேஸ் வந்து ஃபாலோ பண்ணுவேன். வியாழக்கிழமை, சனிக்கிழமை கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, அதுக்கப்புறம் பிரதோஷம், சங்கடஹர சதுர்த்தி இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவேன். மற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே இந்த மாதிரி நாள்லலாம் கண்டிப்பாக வந்து எடுக்கக்கூடாதுன்னு நினைக்க மாட்டேன். ஏன்னா மறுநாள் வந்து சனிக்கிழமை ஆயிரும். கொஞ்சம் கோல்டாக ஆகிட்டனால குழந்தைங்களுக்கு சரி நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்தாங்க மகா அப்பா. நாட்டுக்கோழி குழம்பு வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து பாடி ஹீட் ஆகும், குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சளி இல்லாமல் இருக்குன்றதுனால நாட்டுக்கோழி குழம்பு தாங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு, நான் செக்கு எண்ணெய் தான் பயன்படுத்துகிறேன்னு. தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து நம்ம கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு ஒரு பிரியாணி இலையும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணுங்க. குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒரு சிலரோட கை பக்குவம்னு சொல்லுவாங்க. நானுமே கூட முதல்லலாம் வந்து இந்த மாதிரி கிரேவி ஏதாச்சும் வச்சேன் அப்படின்னா டேஸ்ட்டாகவே இருக்காது, ஏன்னே தெரியாது. அதுக்கப்புறம் தான் எனக்கே கொஞ்ச நாள் போக போக தெரிய ஆரம்பிச்சது.
மாமியார்லாம் சொல்லுவாங்க, எந்த குழம்பு வச்சாலும் வந்து நல்லா வந்து வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். அது நல்லா வதங்குச்சு அப்படின்னா தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எது போட்டாலும் மிளகா பொடி இதெல்லாம் போடுறோம் அப்படின்னா அந்த மிளகா பொடியெல்லாம் நல்லா வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதங்கிட்டு அந்த வாசனைலாம் போயிட்ட பிறகு தான் நாம் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து ஊற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் டைம் எடுத்தாலும் நம்ம இந்த மாதிரி பொறுமையாக சமைச்சோம் அப்படின்னா ரொம்பவே சுவையும் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கின பிறகு நான் வந்து தக்காளியை ஜாரில் போட்டு நல்லா வந்து அடிச்சிட்டேன். பழம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி போடல, டைம் ஆயிடுச்சு. கொஞ்சம் கிரேவியாக இருக்கட்டும்ன்றதுனால மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுட்டு அந்த இதை மட்டும் வந்து ஊற்றி நல்லா வந்து வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு மிளகாய் பொடி போட்டு கறியும் போட்டு நல்லா வதக்கிட்டு, நம்ம எப்போவுமே இந்த மாதிரி வந்து நான்வெஜ் எல்லாம் சமைக்கிறோம் அப்படின்னா அந்த கறி போடுறோம் இல்லைங்களா, கறி போட்ட உடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா உப்பு மிளகாய் பொடியெல்லாம் போடக்கூடாது. கொஞ்ச நேரம் அந்த கறியில் இருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் இறங்கிரும். ஏன்னா நம்ம வந்து உப்பு போட்டுருவோம், கறி போட்ட உடனே உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா இறங்கி அந்த கறி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கியிருக்கும். வதங்கின பிறகு அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு மிளகாய் பொடி கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமும் கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து கொதிக்கணும் குழம்பு. இதெல்லாம் கறி குழம்பெல்லாம் நம்ம குக்கரில் வச்சோன்னா அந்த டேஸ்ட்டே சுத்தமாக நல்லா இருக்காது. அதனால எப்போவுமே இந்த மாதிரி கடாயில் வச்சோம் அப்படின்னா நம்ம நல்லா நல்லா சுண்டி குழம்பு மேலே வந்து அந்த எண்ணெய் வந்து ஃபுல்லாக வந்து மிதங்கணும். அந்த எண்ணெய் வந்து மேலே வந்துடணும். அப்போ தான் வந்து அந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். காலையிலேயே வந்து வீட்டில் வந்து சாம்பிராணி எல்லாம் போட்டாச்சு. சாம்பிராணிக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு குச்சி பயன்படுத்துகிறோம். அந்த குச்சி வந்து வீட்டில் யாகம்லாம் பண்ணுவாங்க இல்லையா கோயிலில், அப்போ யாகமெல்லாம் பண்ணுறப்ப அந்த ஆலங்குச்சி அந்த குச்சி சொல்லுவாங்க பாருங்கள், அரச மரத்து குச்சி, அந்த குச்சி தான் வாங்கி வச்சுருக்கேன். அந்த குச்சியை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அந்த ஓடை வச்சு பற்ற வச்சுட்டு அதோட குச்சி வச்சோம் அப்படின்னா அதோட சேர்ந்து நல்லா வந்து ஃபுல்லாக வந்து நல்லா எரிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சாம்பிராணி போடுறப்ப நம்ம வந்து சாம்பிராணியில் என்னென்னலாம் பயன்படுத்துகிறோன்னா குங்குளியம், கருப்பு குங்குளியம், வெண்குங்குளியம், பால் சாம்பிராணி, வெண்கடுகு, அதோட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மருதாணி விதை, இது அஞ்சுத்தையும் நம்ம பயன்படுத்தி நல்லா நசிக்கிறணுங்க. அந்த வெண்கடுகு போடுறோம் பாருங்கள், அது ரொம்ப கம்மியான அளவு தான் நம்ம போடணுமே. ஏன்னா வெண்கடுகு வெடிக்கும், போட்டோன்னா நம்ம வந்து அது ஃபுல்லாக வெடிக்கும், மேலெல்லாம் படும். அதனால் போடுறப்ப கொஞ்சம் தூரமாக தான் போடணுமே. இது 5 பொருளும் நம்ம வந்து சேர்த்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப் எல்லாமே வந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீடே ஒரு மணமாக இருக்கும். சில பேருக்கெல்லாம் வந்து இந்த புகைலாம் அலர்ஜி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி அலர்ஜியே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். குங்குளியம் சாம்பிராணி இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் 100 கிராம் அளவு எடுத்துக்கிட்டு அதில் நம்ம வந்து அந்த கடுகு போடுறோம் இல்லைங்களா, கடுகும் அந்த மருதாணி விதையும் வந்து ஒரு 10-10 கிராம் ஆட் பண்ணால் போதும். ஏன்னா கண் திருஷ்டியெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த வெண்கடுகு வெடிக்க வெடிக்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி எல்லாமே போகும். அந்த குங்குளியம் அப்படிங்கிறது ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. வீசிங் ப்ராப்ளம் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரவே வராது. ரொம்ப அதிகமாக புகை வராது, ரொம்ப மைல்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப வருஷமாக அதை தான் பயன்படுத்திகிட்ருக்கேன். வெண்குங்குளியம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு குங்குளியம், பால் சாம்பிராணி, வெண்கடுகு, அதுக்கப்புறம் அஞ்சாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மருதாணி விதை. மருதாணி விதை ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர்லாம் சொல்லுவாங்க பிளாக் மேஜிக்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த மாதிரியான எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீடு ரொம்ப தெய்வீகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் வீட்டில் கண்டிப்பாக 2 நாளாச்சும் நம்ம சாம்பிராணி போட்டோம் அப்படின்னா தான் ரொம்பவே நல்லது. கடவுள் எந்த இடத்துல இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த இடம் வீடு சுத்தமாக இருக்கோ, வீடு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசி டென்ஷன் ஆகாமல் வீடு அமைதியாக இருக்கிற வீட்டில், அதே மாதிரி சுத்தமாக தூய்மையாக இருக்கிற வீட்டில் தான் வந்து கடவுள் குடியிருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது குடிசையாக இருந்தாலும் சரி, இல்லை மாளிகையாக இருந்தாலும் சரிங்க, எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்த தூய்மையாக வச்சுக்கணும். இந்த மத்தி மீன் வாங்கிட்டு வந்தாங்க. இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா மசாலா போட்டு நல்லா மேரினேட் பண்ணி எடுத்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன். நைட்டு டைம் இருந்துச்சு, தேவைப்பட்டால் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துடலாம், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து ஃப்ரீசரில் வச்சாச்சு. தூறல் போட்டுக்கிட்டே தாங்க இருக்குது. இன்றைக்கான குட்டி ஸ்டோரி ஒன்று பார்த்துருவோமா? நிறைய பெண்கள் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சென்சிட்டிவாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நிறைய எமோஷ்னல் ஆயிடுவாங்க. உடனே ஏதாச்சும் பதட்டத்தில் பேசிடுவாங்க. ஆனால் அந்த பேசக்கூடிய வார்த்தையில் ரொம்ப வலிமை இருக்குங்க. பேசிட்ட பிறகு அப்புறம் வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதுக்கான ஒரு சின்ன ஸ்டோரி தான். ஒரு காட்டில் ஒரு சிங்கம் இருக்குது. அந்த சிங்கம் வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்கே ராஜா இல்லையா, அதனால் அங்கேருந்து போயிட்டு ஒரு முயல் இருக்குது. முயல்கிட்ட கேட்குது சிங்கம், என்னோடய வாயில் துர்நாற்றம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த முயல் வந்து பார்த்துட்டு, ஆமாம் உன்னோட வாயில் துர்நாற்றம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். உடனே சிங்கத்துக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சான். நான் இந்த காட்டுக்கே ராஜா, நீ என்னையே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துர்நாற்றம் வருதான்னு நான் கேட்டால் கூட நீ என்ன சொல்லணும், இல்லை உங்கள் வாயில் நல்லா தான் இருக்குது அப்படின்னு தானே சொல்லணும், என்கிட்டயே நீ வந்து இவ்வளோ தைரியமாக பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு அதை வேட்டையாடி அதை சாப்பிட்ருச்சுங்களாம். சரின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போச்சான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மான் வந்து துள்ளி குதித்து ஓடிக்கிட்டு இருந்ததுங்களாங்க. அந்த மான்கிட்ட போய் கேட்டுச்சான், இது போல் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வாயில் துர்நாற்றம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து அந்த மான் சொல்லிச்சான், இல்லை இல்லை உங்கள் வாயில் எந்த ஒரு துர்நாற்றமும் வரலை அப்படின்னு சொல்லிச்சான். உடனே இந்த சிங்கம் விட்டுருக்குன்னு தானே நினைக்கிறீங்க, ஆனால் இல்லைங்க, அந்த மானையும் அடித்து சாப்பிட்ருச்சான். என்ன சொல்லிச்சுன்னு தெரியுங்களா? நான் இந்த காட்டுக்கே ராஜா, நீ என்கிட்டயே போய் சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மானையும் வந்து பார்த்திங்கன்னா வேட்டையாடி சாப்பிட்ருச்சான். அதுக்கப்புறம் அந்த வழியாக ஒரு நரி போயிட்டு இருந்தது. அந்த நரிக்கிட்ட போய் கேட்குது, என்னோடய வாய் துர்நாற்றம் வருதுல்ல என்னோடய வாயில் பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லுதாம். உடனே அந்த நரி வந்து தந்திரமாக என்ன பண்ணுச்சுன்னு தெரியுங்களா? நரி சொல்லித்தான், ராஜா எனக்கு வந்து 2-3 நாளாக உடம்புக்கு முடியல, என்னோடய மூக்கு சுத்தமாக வேலை செய்யலை, என்னால் எதையுமே வந்து சுவாசிக்கவே முடியல, அதுவே ரொம்ப கஷ்டப்படுறேன், அதனால என்னால் சொல்லவே முடியாது ராஜா அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து தந்திரமாக பேசிச்சான். உடனே அந்த சிங்கம் வந்து அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு விலகி போயிருச்சான். அதை ஒன்றுமே செய்யலைங்களாங்க. இது போல தாங்க நிறைய இடத்துல நம்மக்கிட்ட நிறைய ரிலேட்டிவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கருத்து கேட்பாங்க. எல்லா கருத்துக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பதில் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. அந்த இடத்துல இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பட்டும் படாமல் பேசிட்டு விலகிட்டோம் அப்படின்னா நமக்கான பிரச்சனைகள்லேருந்து நம்ம கண்டிப்பாக தப்பிக்கலாம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக ஒரு பூரி செஞ்சுட்டு சாதம் வடிச்சிட்டு மிளகு ரசம் வச்சுட்டு அதோட வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் இதுதான். அப்புக்குட்டிக்கு பூரியை போட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டேங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நாட்டுக்கோழி குழம்பு பூரி செஞ்சாச்சு. நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி விட்ருக்கேன், கரம் மசாலாலாம் போட்டு. மாமியாருக்கும் கொஞ்சம் பூரியும் கிரேவியும் வந்து கொடுத்து விட்டுட்டேன். மதியத்துக்கு வந்து மிளகு ரசம் வச்சுட்டு சாதம் வடிச்சாச்சு. சிக்கன் கிரேவி இருந்தால் அதையே வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. எனக்கும் வந்து எனக்கு மட்டும் நான் வந்து பார்த்திங்கன்னா புளியோதரை செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டேன். கொஞ்சமாக சிக்கன் கிரேவியும் எடுத்துக்கிட்டேன், ரசம் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான டே இப்படி தான் ரொம்ப சூப்பராக ஸ்டார்ட் ஆகிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி டே வந்து கம்ப்ளீட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம வீடியோவை நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட சேனல் மானிட்டைஸ் ஆகுமே. ஏன்னா 500 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணால் மட்டும்தான் மானிட்டைசேஷன் வந்து எனக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.